அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இந்திய மீனவன். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம கடலில் எப்படி சமைச்சு சாப்பிடுவோம், எப்படி நாங்கள் இயல்பாக அங்கே இருப்போம் அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட வீ சேனலை நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நோட்டிஃபிகேஷன் பெல்லில் நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். பார்த்தீங்க, நம்ம வலை பாடு வச்சதுக்கப்புறம் என்ன பா சமைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறால் மற்றும் நண்டு, இது ரெண்டையும் வச்சு தான் இன்றைக்கி நம்ம சாப்பாடு செஞ்சு சாப்பிட போகிறோம். நம்ம கூட வலைக்கு வந்த அண்ணெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இறால் நண்டை வந்து சுத்தம் பண்ணுறாங்க. உள்ளே வந்து அந்த குடல்களெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வீட்டில் எப்படி குழம்பு வைக்கணுமோ அது மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணுவோம். அந்த மாதிரி வந்து நான் இறாலை வந்து இறாலையும் நண்டையும் வந்து அவங்க வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பிடிக்கிற இறால்களில் மீன் நண்டுகள்லேருந்து எடுக்கிறது தான். தனியாக ஒன்றும் நம்ம இதுக்காண்டி எடுக்கிறது கிடையாது. இது வந்து நம்ம சாப்பாட்டுக்காண்டி எடுக்கிறது தான். முழு வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் எப்படி இருப்போம், என்ன மாதிரியான சுச்சுவேஷனில் அங்கே இருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு வழியாக நம்மளோட இறால்கள் எல்லாம் இறால்கள் நண்டுகள் எல்லாம் வந்து அலசி எடுத்தாச்சு. அலசி எடுத்து முடி முடிச்சிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா, எப்படி நம்ம அங்கே சமைக்க போகிறோம் அப்படிங்கிற இதுதான் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நம்ம வீடுகளில் பார்த்திங்கன்னா சிலிண்ட்ரு அந்த மாதிரி வச்சு பயன்படுத்துவோம். ஆனால் அங்கே அப்படி கிடையாது. மண்ணெண்ணெய் அடுப்பு தான். அதாவது டீசலில் வர்ற மண்ணெண்ணெய் அடுப்பை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். நம்ம அண்ணனுங்கெல்லாம் இறால் எடுத்து முடிச்சிட்டாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம அண்ணன் வந்து அடுப்பை பற்ற வைக்க போகிறாரு. இதுதான் அந்த மண்ணெண்ணெய் அடுப்புன்னு சொல்லுவோம். இது வந்து டீசலில் வந்து இது மண்ணெண்ணெய் தான் முதல்ல வேலை செய்யும். நம்ம நம்ம டீசலை பயன்படுத்த போகிறோம். அண்ணன் அடுப்பை பற்ற வைக்க போகிறாரு.
இது பார்த்திங்களா, அது மேலே ஒரு லாக் இருக்கும், அதை டைட் பண்ணிவிட்டு இது புஷ் பண்ணோம். ரொம்ப புஷ் பண்ணோம்னா அந்த டீசலும் அந்த காற்றும் அதுக்குள்ளே உள்ள இருக்க ஏரும் வந்து வெளியாகும்போது அந்த இடத்துல பற்ற வைக்கும். அந்த நெருப்பை தீட்டும் விட்டோம்னா அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஃப பற்றிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த அடுப்பை பயன்படுத்தி யாரெல்லாம் வந்து நீங்கள் சமைச்சிருக்கீங்களா? இது எங்கே அப்படி சமைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காடுகள், இந்த ட்ரக்ஸ் போகிறவங்க மட்டும்தான் இதை பயன்படுத்துவாங்க. நம்ம வந்து எங்கே பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நடுக்கடலில் பயன்படுத்துகிறோம். அண்ணன் அடுப்பை பற்ற வச்சுட்டாரு, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த நண்டு அந்த இறால் குழம்புக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அண்ணன் அடுப்பை பற்ற வைக்கிறாரு, பற்ற வச்சுட்டாரு. கீழே பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெட்டி வச்சுருக்க அந்த வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி இது மூணு வந்து நம்ம வெட்டி வச்சுருக்கோம். அதாவது மீன் குழம்புக்கு பயன்படுத்துகிற அந்த ஜாமானை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா இது மூணும் தான் நம்மக்கிட்ட இருக்குது. இது மூணு தான் நம்ம வாங்கிட்டு போனோம். ஏன்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து தங்கு கடலுக்கு போகலை, ஒரு நாள் கடலுக்கு தான் போயிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு போயிட்டு மறுநாள் காலையில் ஆறு மணிக்கு வந்துடுவோம். மொத்தம் வந்து அஞ்சு பாடு வைப்போம். நாலு பாடு எங்கே வைப்போம்னு பார்த்திங்கன்னா இந்திய எல்லையில் வைப்போம். ஒரு பாடு வந்து எங்கே வைப்போம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இலங்கை பார்டரில் வைப்போம். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்திய எல்லையில் வந்து பார்த்திங்கன்னா வச்சிங்கன்னா நிறைய வண்டிகளை வந்து இந்த இழுவை வலைகளை பயன்படுத்துகிறாங்க. அதனால வந்து அதிகம் வந்து பாடு இருக்காது. ஆனால் வந்து இலங்கை பார்டரில் பார்த்திங்கன்னா இழுவை வலைகளுக்கு அலௌடு இல்லை. அதனால் வந்து அங்கே வந்து மீன்கள் அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு குழம்பு வைக்க தேவையான அந்த சட்டி எடுத்து அதில் வச்சுட்டோம். அடுத்தது நம்ம எண்ணெயை ஊற்ற வேண்டியது தான். எண்ணெயை ஊற்றி எண்ணெயை ஊற்ற போகிறோம். பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும். அடுத்தது நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் உள்ளே போட்டு ஒரு கிண்டு கிண்ட போகிறோம். நீங்கள் வந்து வீட்டில் வைக்கிற அந்த டேஸ்ட்டை விட இது நல்லாவே இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது உப்பு தண்ணியில் வைக்கிறது. நாங்கள் உப்பு பயன்படுத்த மாட்டோம். உப்பு தண்ணியிலே அந்த குழம்பு வைக்கிறது அப்படிங்கிறதுனால தேவையான உப்பு அதிலே இருக்கும். மற்றபடி வந்து குழம்புக்கு வந்து இங்கே வந்து தேங்காயெல்லாம் பயன்படுத்த மாட்டோம். ஏன் அப்படின்னா அதெல்லாம் அடிக்க முடியாது, மிக்சியெல்லாம் உள்ளே வேலை செய்யாது. இதை நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா ஒரு நாலஞ்சு கிண்டு கிண்டுனோம்னா அந்த பதத்துக்கு வந்துடும். அண்ணன் கிண்ட ஆரம்பிச்சிட்டாரு பார்த்தீங்களா. அந்த எண்ணெய் பத்தலை, அதனால் அண்ணன் இன்னும் கொஞ்சம் ஊற்ற போகிறாரு.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயோட டேஸ்ட்லாம் நாங்கள் சாப்பிடுவோம். இங்கே வீட்டில் வைக்கிற மாதிரிலாம் இருக்காது, ஆனால் அதை விடவே நல்லா இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி அட்வென்ச்சரான ட்ரிப் அந்த மாதிரி போய் கடலில் வந்து சமைச்சு சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் உங்களோட கமெண்டை கமெண்டில் பண்ணுங்கள். கடலில் எந்த மாதிரி வீடியோ வந்து உங்களுக்கு அதிகம் பிடிக்கும், லைக் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி, இல்லை உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ தேவைப்படுதுன்னு சொன்னீங்கன்னா அதை மாதிரி வீடியோ நாங்கள் போடுறதுக்கு வசதியாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அட்வ அட்வென்ச்சர் ட்ரிப்பு நீங்கள் போயிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு மொத்த கடலில் இருக்க அந்த விசைப்படகுலேருந்து மொத்தம் வந்து கடல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு வாட்டி உங்களுக்கு நல்லா காட்டுறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அண்ணன் வந்து நல்லா கிண்ட ஆரம்பிச்சிட்டாரு. குழம்பு நல்லா வாசம் அடிக்குது. இந்த பார்க்குற மாதிரி ஸ்மெல் பண்ணுற அந்த ஆப்ஷனும் இருந்தால் உங்களுக்கு காட்டுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். என்ன பண்ணுறது, யூடியூப்பில் அந்த ஆப்ஷனை கொடுக்கல. அந்த இறால் குழம்புக்கு தேவையான அந்த புளிக்கரைசலை வந்து நம்ம ஊற்ற போகிறோம். இதுதான் அந்த நம்ம புளி ஏற்கனவே ஊற வச்சிட்டோம். இதை ஊற வச்சு நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருக்க கிரேவி மேலே ஊற்ற வேண்டியதுதான். ஊற்றிட்டுருக்காரு அண்ணன். ஊற்றிட்டார் பார்த்தீங்களா. இப்போ வந்து பாதி வாசி குழம்பு ரெடி ஆகிட்டு, நம்ம ஆப்ரேஷனில் பாதி ரெடி ஆகிட்டு இன்னும் பாதி தான் இருக்குது. முழுசாக வீடியோ பாருங்கள். இந்த மாதிரி அட்வென்ச்சர் ட்ரிப்பை வந்து அட்வென்ச்சர் ட்ரிப்பில் யார் யார் சமைச்சு சாப்பிட்ருக்கீங்க? அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம அஞ்சு பேர் இருக்கோம். இந்த குழம்பு பத்தாது. அதனால் என்ன பண்ண போகிறோம், இதில் வந்து தண்ணி, மிளகாத்தூள் எல்லாம் சேர்க்க போகிறோம். அந்த மீன் முதல்ல வந்து தண்ணியை சேர்த்துக்குவோம். தண்ணி சேர்த்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா குழம்புக்கு தேவையான அந்த மிளகாய்த்தூள் அதை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இந்த நம்ம இந்த குழம்பு ரெடி பண்ணுற அண்ணன் தான் நம்மளோட விசைப்படகோட கேப்டனு. இவர் வந்து ஆள் நம்ம எப்படி ஆளினால் அழகு ராஜாவோ அந்த மாதிரி வண்டி ரிப்பேர் ஆனாலும் பார்ப்பார், சமைப்பார், நல்லா வந்து வண்டியை ட்ரைவ் பண்ணுவார். விசைப்படகை வந்து இவரை மாதிரி எக்ஸ்போர்ட் வந்து யாரும் கிடையாது. அந்தளவுக்கு வந்து திறமையாக போடுவாப்புல அண்ணன். மிளகாத்தூள் த இது வந்து தனி மிளகாத்தூள், அது வந்து குழம்பு மிளகாத்தூள், ரெண்டையும் வந்து உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம இருக்க பொருளை வச்சு கொஞ்சமாக தான் நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா அதிகமாக வந்து யூஸ் பண்ணாமல் நமக்கு தேவையான அளவு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கடலில் வந்து சில நாள் வந்து தங்குற மாதிரி ஆயிரும். பாடு இல்லைன்னா தங்குற மாதிரி ஆயிரும். நம்ம கொண்டு போகிறோம் இப்போ எத்தனை நாளைக்கு இருக்கோமோ அத்தனை நாளைக்கு நம்ம கொண்டு போகிற பொருள்களை மட்டும்தான் வந்து வச்சு இது பண்ண முடியும். ஏன் அப்படின்னா நம்ம கடலில் எதையோ வாங்க முடியாது. கரையிலேருந்து வர்ற வண்டிக்கிட்ட வாக்கி டாக்கியில் சொல்லி அவங்க வரும்போது நம்மளோட ஜிபிஎஸ் பாயிண்ட்டை சொன்னால் மட்டும்தான் கொண்டாந்து கொடுப்பாங்க. அதுவும் சில பேர் வந்து டீசல் அதிகம் ஓடும், நம்ம இருக்கிறதுக்கும் அவங்க இருக்கிறதுக்கும் தூரம் அப்படிங்கிறதெல்லாம் சில டைம் கொண்டு வந்து தர மாட்டாங்க. அதனால் வந்து நம்ம வச்சுருக்க பொருளை வச்சு தான் நம்ம வந்து அங்கே சமைக்கவோ சாப்பிடவோ எல்லாம் வச்சு செய்ய முடியும்.
ஆல்மோஸ்ட் வந்து குழம்பு ரெடி ஆகிட்டு நம்ம குழம்ப மூடி வச்சு நல்லா கொதிக்க விடுவோம். கொதிக்க விட்டு இறக்குனோம்னா மீன் குழம்பு, சாரி நண்டு இறால் குழம்பு ரெடி. என்னடா நண்டும் இறாலுன்னு சொல்கிறியே அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்ன கிடைக்குதோ அதை ஒன்றா சேர்த்து தான் சமைக்க முடியும். இது வந்து ஒரு மீன் குழம்புல செஞ்ச நண்டு இறால். ஏன்னா மீன் குழம்போட மொத்த மூலப்பொருட்களையும் வச்சு நம்ம இறாலையும் நண்டையும் உள்ளே போட்டு சமைக்கிறோம். அதனால் வந்து இப்படி தான் அங்கே இருக்கும். இப்படி தான் வந்து நம்ம அங்கே வந்து இருக்க முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன்களை வந்து நம்ம அலசி எடுக்க ரொம்ப நேரம் ஆகிடும். இறாலு நண்டுனா மண்டையை மட்டும் பிச்சுட்டு உள்ளே உள்ள அழுக்கு எடுத்துட்டு தூக்கி போட்டு நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அண்ணன் வந்து ரெடி ஆகிட்டார். குழம்ப இறக்க போகிறாரு. உள்ளே டேஸ்ட்டு பார்க்க போகிறாரு. முதல்ல குழம்புல உப்பு இருக்கா என்னன்னு பார்க்க போகிறாரு. திறந்து பார்ப்போம். ஆஹா, இன்னும் கொதிக்க ஆரம்பிக்கலை. கொதித்த உடனே வந்து இறக்கிட வேண்டியதான். அண்ணன் வந்து உப்பு பார்க்க போகிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஃபைனலாக நம்ம வந்து அந்த அலசி வச்சுருக்க இறால் நண்டு இதையெல்லாம் வந்து நம்ம குழம்புக்குள்ளே உள்ளே போட போகிறோம். அண்ணன் வந்து நம்ம கழுவி வச்சதையும் வந்து இன்னொரு வாட்டி ரீக்ளீன் பண்ணுறாரு. அந்த அள்ளி உள்ளே போடுறாரு பார்த்தீங்களா. நண்டு இறால் இது ரெண்டையும் வந்து உள்ளே தூக்கி போடுறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அண்ணன் இறாலை உள்ளே போட்டார். அடுத்தது குழம்பு கொதித்து நம்ம சாப்பிட வேண்டியதான். இந்த இறால்கள் வந்து என்ன மாதிரி இறால்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மொத்தமாக வந்து ஏற்றுமதி ஆகிற இறால்கள். நம்ம சமைக்கிறது பார்த்திங்கன்னா இது ஏற்றுமதி ஆகிற இறால்கள் வந்து இந்த இறால்கள் இந்த இறால்கள் வந்து நீங்கள் தனியாக வாங்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கிலோ அறநூறுல அறநூறுலேருந்து எண்ணூற்றம்பது வரைக்கும் போகும். இது வந்து நம்ம கடலில் சமைக்கிறோம். வெளியில் ச வாங்கி சமைக்க சொன்னீங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே மீனவர்கள் சம்பாதிக்கிறதே ஒரு நாளைக்கு ச இந்த ஒரு தங்களுக்கு மொத்தமே பார்த்தீங்கன்னா ஆயிரரூவாக்குள்ளே தான் சம்பளமே வரும். இதில் அறநூறுவாயிலேருந்து எண்ணூறுரூவா வரைக்கும் ஒரு ஆள் வாங்கிட்டா சம வீட்டுக்கு என்ன கொடுக்க முடியும்? ஆனால் வந்து இது கடல்களில் வந்து எங்களுக்கு வந்து எப்படி ஜாக்பாட் அடித்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா மீனவரோட வாழ்க்கை வந்து எப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். கடலில் வந்து கடலில் வந்து பாடு சரியாக இருந்தால் தான் வந்து சம்பளமே கரெக்டாக கிடைக்கும். இல்லாட்டி வந்து அதுவும் கிடைக்காது. ஒரு வழியாக பெரும் போராட்டத்துக்கு பிறகு வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அண்ணன் வந்து உப்பு மற்றபடி காரம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறாரு. டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறாரு.
நம்ம அண்ணன் வந்து ஒரு ஆளினால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆளினால் அரக்குராஜா. வண்டி ஓட்ட சொன்னாலும் வண்டி ஓட்டுவார், வண்டி ரிப்பேருனாலும் பார்ப்பார், திடீர்னு சமைச்சிக்கிட்டு இருப்பார், திடீர்னு ஸ்டேரிங் பிடிச்சி ஓட்டிக்கிட்டு இருப்பார். அந்த மாதிரி கேரக்டர் தான் நம்ம அண்ணன். அதே மாதிரி நம்ம நிறைய பேர் வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நோட்டிஃபிகேஷன் பெல்லில் வந்து நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இந்த மாதிரி கடலில் கடல்லையோ இல்லை வந்து அட்வென்ச்சரான ப்ளேஸ்லேயோ வந்து சமைச்சு சாப்பிட்ட அனுபவம் உண்டா?